இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டு சாமி கும்பிடலான்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது புதுசாக ஏதாவது விளக்கு ஏற்றினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன் இந்த குட்டி குட்டி தியா விளக்கு தாங்க ஏற்றிட்டு இருந்தேன். அது ஏற்றும் போது திடீர்னு எங்கள் நாத்தனார் அதை பார்த்துட்டு ரொம்பவே அழகாக இருக்கு, இது எங்கே வாங்கினேன் அப்படின்னு கேட்டாங்க. அது எங்கே வாங்கணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அங்கே என்னெல்லாம் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிட்டுமா. இவங்க கிட்ட எல்லா ஃபங்க்ஷனுக்கும் தேவையான ரிட்டன் கிஃப்ட்டுமே இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன விசேஷத்துலேருந்து பெருசாக நடக்கிற கல்யாணம் வரைக்கும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் தேவையான எல்லா விதமான கிஃப்ட்டுமே இருக்குங்க. எல்லாமே தரமாகவும் இருக்கா, கொடுக்குற நம்மளும் சந்தோஷப்படுவோம், வாங்குற அவங்களுமே சந்தோஷப்படுவோம். அது மட்டும் இல்லைங்க, என்னோட கல்யாண நாள் அன்னைக்கு முதியோர்களுக்கெல்லாம் நான் பொருள் கொடுக்குறது வழக்கமாக இருந்ததா, அந்த டைமில் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் பாட்டிலும் சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸுமே ஒரு பையில போட்டு கொடுத்துருந்தேன். அந்த ஒரு பேக்கிங்குமே இவங்க கிட்ட இருந்தாங்க நான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட எல்லா விதமான கண்டெய்னர்ஸ் எல்லா இன்ச்சஸ்லையுமே இருக்கு. நீங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு தேவையானாலும் அதுக்கேற்றது போல ரெடி பண்ணி கொடுப்பாங்க. பூஜை, சுமங்கலி பூஜைக்கு நம்ம பண்றது அவங்க கிட்ட இருக்கு. டிஃபன் பாக்ஸும் டிசைனாக பண்ணி தருவாங்க. நம்மளோட குழந்தைங்களோட பர்த்டே பார்ட்டிக்கு எல்லாத்துக்குமே நம்ம வாட்டர் பாட்டில், பவுச்சஸ் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையானதாங்க கொடுப்போம். அதுவும் இவங்க கிட்ட நைஸ் வாட்டர் பாட்டில் நல்லாவே அவைலபிளாக இருக்கு. அதுவும் நிறைய கலர்ஸ்ல இருக்கிறதுனால குழந்தைங்க ரொம்பவே ஹாப்பி ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுமங்கலி பூஜைக்கு தேவையான அந்த விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. இவங்க கிட்ட குறிப்பாக சொல்லணும்னா சின்ன சின்ன ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் போட்டு நம்ம கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற போல கொடுப்பாங்க. அதே மாதிரி சீமந்தத்துக்கும் சின்ன சின்ன கண்டெய்னர்ல நம்ம ஏதாவது போட்டு கொடுக்கணும்னாலும் கொடுத்துக்கலாம். இவங்க கிட்ட இந்த மாதிரி வித்தியாசமான பொருட்கள் நிறையவே இருக்குங்க. உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல நீங்க கூட Return Gift ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது எல்லாத்தையுமே நீங்க இவங்க கிட்ட வாங்கிக்கலாம். ஹேண்ட்பேக்ல இருந்து குங்குமச்சிமிழில இருந்து பேங்கிள் பாக்ஸ் வரைக்கும் எல்லாமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கள நான் அவங்க பேஜை ஃபாலோ பண்ணிட்டு போறவங்களுக்கு அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுமே கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன, இதெல்லாம் நான் எங்க வாங்கினேன்னு பாக்குறீங்க, எம்மி பார்ட்டி ஃபேவர்ஸ் என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்தாங்க வாங்கியிருந்தேன். நீங்களும் உங்களோட வீட்டு விசேஷத்துக்கு ஸ்பெஷலாக ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க பேஜை ஃபாலோ பண்ணிட்டு போங்க, சர்ப்ரைஸான கிஃப்ட்டுமே கொடுக்குறாங்க. வேற ஏதாவது டீட்டெயில் தெரியணும், எங்களோட ஆஃபர்ஸ் தெரியணும் ஏதாவதுன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye.